வள்ளல் பாரி பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை தமிழாசிரியர் பணிக்கான பயிற்சி வகுப்பு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் 84384 60253. மாதிரி வினா விடைகள். விஜயநகர ஆட்சியை பின்னணியாக கொண்டு அகிலன் படைத்த நாவல் வெற்றி திருநகர். ஆடும் மாடும் என்னும் நாவலை படைத்தவர் டி.கே. சீனிவாசன். விசிறி வாழை என்னும் நாவலை எழுதியவர் சாவி என்று அழைக்கப்படும் ச. விஸ்வநாதன். திருவாங்கூர் தமிழில் அமைந்த நாவல் புத்தம்புது வீடு. ஆசிரியர் ஹெப்சிபா ஜேசுதாசன். நெசவு தொழிலாளர்களின் வாழ்வை மையமிட்டு பஞ்சும் பசியும் என்னும் நாவலை படைத்தவர் சிதம்பர ரகுநாதன். மரபு கவிதையின் வேர் பார்த்த கவிஞர் அப்துல் ரஹ்மான். பிரேம கலாவதியம் என்னும் நாவலை எழுதியவர் சு. வை. குருசாமி சர்மா. கமலாம்பாள் சரித்திரம் என்னும் நாவலை எழுதியவர் பி.ஆர். ராஜமையர். பஞ்சாமிர்தம் என்னும் இதழை நடத்தியவர் மாதவையா. கோணகோபாலன் என்னும் புனைப்பெயரை கொண்டவர் மாதவையா. நன்றி, வணக்கம்.